வார்த்தைக்கான நேரம் நேயர்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். மறுபடியும் வார்த்தைக்கான நேரம் என்ற இந்த நிகழ்ச்சி மூலியமாய் உங்களை சந்திக்கிறதுல நாங்கள் ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நிகழ்ச்சி மூலியமாய் அநேகர் வேத வாசிக்கவும் தியானிக்கவும் அதன்படி நடக்கவும் ஆரம்பித்திருக்கிறீர்கள். இதற்காக நாங்கள் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் தியானிக்க வேண்டிய காரியங்கள் என்ற தலைப்பில் தான் இந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். உண்டாக கடவது என்ற ஒரு வார்த்தையில் தான் தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார். அந்த பேசின வார்த்தையை தொகுத்து ஒரு புத்தகமாக தான் படைத்த எந்த ஜீவராசிகளின் கைகளிலும் கொடுக்காமல் மனிதர்களாகிய நம் கைகளில் ஒரு நோக்கத்தோடு கொடுத்துள்ளார். இதை பற்றி நாம் மேலும் அறிந்து கொள்வதற்கு முன்பதாகவே தீர்க்கதரிசி வின்சென்ட் செல்வகுமார் ஐயா அவர்கள் எழுதியிருக்கும் வேதாகம துணுக்கு செய்திகள் என்ற தொகுப்பிலிருந்து ஒரு காணொளி நாம் பார்க்கலாம்.
உலகில் முதன் முதலாக வேறு மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம் பரிசுத்த vedhagamam மட்டுமே. அது மட்டுமல்லாமல் உலகிலேயே அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகமும் நமது vedhagamam தான். இது சுமார் ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தைந்து மொழிகளுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தவிரவும் புத்தகங்கள் உலகில் தோன்றியதிலிருந்து இன்று வரை மிக அதிகமாக விற்பனையான இன்னும் விற்பனையாகும் ஒரே புத்தகம் பரிசுத்த vedhagamam தான்.
புத்தக உலகின் துவக்கத்தில் முதன் முதலாக புத்தக வடிவிலே வெளிவந்ததும் vedhagamam. முதன் முதலாக வெளிவந்த பிரதிகளில் ஒன்று நியூயார்க்கில் உள்ள ஜெனரல் தியாலஜிக்கல் செமினரியில் இன்றும் காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது.
என்ன நேயர்களே, வேதாகம துணுக்கு செய்தி காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். உலகத்திலேயே முதல் முறையாக வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது பரிசுத்த vedhagamam என்பதை நாம் அறிந்து கொண்டோம். சரி, நாம் அனைவரும் காத்திருக்கும் அந்த நேரம் இதுதான். இந்த நாளிலும் தியானம் என்றால் என்ன, பரிசுத்தவான்கள் வேதத்தில் வசனத்தையும் தேவனுடைய செயல்களையும் எப்படி தியானித்தார்கள், கர்த்தருடைய வசனத்துக்கு நாம் எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்பதை குறித்து ஒரு தேவ செய்தியோடு தீர்க்கதரிசி வின்சென்ட் செல்வகுமார் ஐயா அவர்கள் உங்களை சந்திக்க ஆவலாய் காத்திருக்கிறார்கள். தாமதமின்றி நம் நிகழ்ச்சிக்குள்ளாக போகலாம் வாங்க.
ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். சென்ற முறை நாம் சந்தித்து கொண்ட போது கர்த்தருடைய வேதத்தை கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஆழமாக தியானிச்சு பார்த்தோம். உண்மையாகவே அந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்ததென்று நீங்கள் எழுதின பல கடிதங்கள், நீங்கள் அனுப்பின பல இமெயில் மூலமாக நாங்கள் தெளிவாக தெரிந்து கொண்டோம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் விலையேற பெற்றதுமாக இருக்கிறது. காரணம் என்னன்னா, கர்த்தருடைய வார்த்தை தான் இந்த உலகத்தையும் வானத்தையும் எல்லாவற்றையும் உண்டாக்கி தீர்ந்தது. ஒரே ஒரு வார்த்தை தான். கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்குவதற்கு ஒரே ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார், உண்டாக கடவது என்று. இந்த ஒரு வார்த்தை இவ்வளவு மகத்துவமான காரியங்களை செய்திருக்கிறது. ஆனா அதே கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை பேசி தொகுத்து ஒரு புத்தகமாக எழுதி உலகத்தில் யார் கைகளிலும் கொடுக்காம, தான் படைத்த எது ஒன்றின் கைகளிலும் கொடுக்காம மனிதர்களின் கையிலே அதை கொடுத்திருப்பது ஆச்சரியம். ஒரு தேவ தூதர்களுக்கு கர்த்தர் வேதத்தை எழுதி கொடுக்கவில்லை. உலகத்தில் இருக்கிற வேறு எந்த ஜீவராசிகளுக்கும் கர்த்தர் வேதத்தை எழுதி கொடுக்கவில்லை. மனிதன் ஒருவனுக்கு தான் தம்முடைய வார்த்தைகள் அடங்கின ஒரு புத்தகத்தை அவர் எழுதி கொடுத்திருக்கிறார். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, வேதத்தில் இருக்கிற வார்த்தைகள் கர்த்தருடைய வார்த்தைகள், அது தேவ வசனம்தான் என்று பவுல் அடித்து ஆணித்தரமாக சொல்லுகிறார். அப்ப இந்த வார்த்தைகள் உருவாக்கும் வல்லமை நிறைந்த வார்த்தைகள், விலையேற பெற்ற வார்த்தைகள், தேவனுடைய வாயிலிருந்து பிறந்த அந்த வார்த்தைகள் மனிதர்களின் கையில ஏன் கொடுக்கப்படணும்? கர்த்தர் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் ஒரு நோக்கம் இல்லாமல் அவர் அதை செய்ய மாட்டார். அப்ப இவ்வளோ பெரிய ஒரு காரியத்தை சக்தி நிறைந்த அவருடைய வார்த்தைகளை, வல்லமை நிறைந்த அவருடைய வார்த்தைகளை, உருவாக்கும் ஆற்றல் நிறைந்த அவருடைய வார்த்தைகளை மனிதர்களின் கையில மாத்திரம் ஏன் விசேஷமா கொடுக்கணும் அப்படின்னா, இதை கொண்டு நாம் ஏதோ செய்ய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இதைத்தான் நம்ம போன முறை சந்தித்து கொண்ட போது வேத வசனங்களை கொண்டு நாம் என்னென்ன செய்யணும், அதுல மிக முக்கியமான சில காரியங்களை பற்றி நம்ம ஆழமாக தியானித்தோம். ஞாபகம் இருக்கு உங்களுக்கு, ஒரு தடவை நினைவுபடுத்தி பாருங்களேன். நம்ம என்ன பார்த்தோம்? முதல்ல கர்த்தருடைய வேதத்தை தியானிக்கணுமா? கர்த்தருடைய வேதத்தை அப்ப தியானிக்கிறதுன்னா என்னன்னா, ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு அந்த வசனத்தை திரும்ப திரும்ப யோசிக்கும் போது அதோடைய உள்ளான அர்த்தங்கள், மறைந்திருக்கிற மறைப்பொருள்கள் வெளிப்படும். வெறுமனே ஒரு வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா மேலோட்டமாய் வாசிக்கும் போது ஒரு அர்த்தம் தெரியும். ஆனா அதையே நீங்க உள்ள தியானத்தோட கர்த்தருடைய ஆவியானவரின் உதவியோட நீங்கள் வாசிக்க வாசிக்க தியானிக்க அதற்குள்ளே இருக்கிற புதிய புதிய அர்த்தங்கள், வெளிப்பாடுகள் நம்மோடு கூட இடைப்பட்டு பேசுகிறதை தெளிவாக உணர்ந்து கொள்ள முடியும். கர்த்தருடைய வேதத்தை சும்மா படிக்கிறது வேற, ஒரு நேரம் போவதற்காகவோ அல்லது படிக்க வேண்டுமோ என்று படிப்பது வேற, தியானம் பண்றதுன்னா வேற. தியானம் பண்ணுவதற்கு ஒரு குறிப்பிட்ட வசனத்தையோ அல்லது ஒரு குறிப்பிட்ட அதிகாரத்தையோ நம்ம எடுத்துக்கொண்டு தியானம் செய்ய வேண்டும். அதை குறித்து கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய பரிசுத்தவான்கள், தேவனோடு கூட நெருங்கி வாழ்ந்தவர்கள், கர்த்தருக்குன்னு பெரிய காரியங்களை செஞ்சவங்கெல்லாம் அவர்களுடைய சொந்த வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்கிறவர்களாக இருந்தாங்க. நமக்கு சட்டென்று நினைவுக்கு வருகிற தேவனுடைய மனதிற்கு ஏற்ற ஒரு மனிதரை சொல்ல வேண்டுமானால் தாவீது என்று சொல்லலாம். பழைய ஏற்பாட்டு காலத்துல தாவீதுடைய வாழ்க்கையில பெரும்பகுதியான நேரம் அவர் தேவனோடு இணைந்திருப்பதைத்தான் அவர் விரும்பினார். அவருடைய மனசு எப்பொழுதுமே கர்த்தரையும் கர்த்தர் சார்ந்த காரியங்களையும் தேவனுடைய வேதத்தையும் தேவனுடைய வசனத்தையும் கர்த்தருடைய செய்கைகளையும் தியானித்து கொண்டே இருந்தது. அரசாங்கத்துல எவ்வளோ வேலை இருக்கும், யுத்தம் பண்ண போனா கூட அங்கேயும் அவர் கர்த்தரை தியானிக்கிறதை வழக்கமாக வைத்திருந்தார். நீங்க சங்கீத புஸ்தகங்களுக்குள்ளே கடந்து போனீங்கன்னா ஒரு ஆச்சரியமான காரியத்தை நம்ம கண்டுகொள்ள முடியும். அவர் உயிருக்கு பயந்து ஓடும்போது கூட, மலை குகைகளிலும் கெபிகளிலும் ஒளிந்திருக்கும் போது கூட, அவரை துரத்துகிற இராணுவத்திற்கு பயந்து மறைந்திருக்கும் போது கூட, அவர் சங்கீதத்தினாலும் ஞான பாட்டுகளினாலும் கர்த்தரை துதித்து பாடவும் தேவனுடைய மகத்துவத்தை தியானிக்கவும் மறந்து போகவே இல்லை. ஏன்னா சங்கீத புஸ்தகத்துல சில புஸ்தகங்கள்ல மேலே சொல்லப்பட்டிருக்கிற முகவுரையில ஒரு சின்ன பிராக்கெட் போட்டு எழுதியிருக்கும். அதுல பாருங்களேன், அவர் சவுலுக்கு பயந்து இன்ன விதமான இடத்துல போய் மறைந்து கொண்டிருந்த பொழுது எழுதின சங்கீதம் என்று. அதுல தேவனுடைய மகத்துவங்களை புகழ்ந்து பாடி தியானித்து அதை ஒரு வழக்கமாக வைத்திருந்தார். அவர் என்ன சொல்றார் பாருங்க, அதிகாலையில் நான் எழுந்து சப்தமிட்டேன், உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன், உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படி குறித்த ஜாமங்களுக்கு முன்னே என் கண்கள் விழித்துக் கொள்ளும் என்கிறார்.
இதுதான் தாவீதுடைய வெற்றியின் ரகசியம். வெற்றி என்று நான் சொல்லுவது வெறும் ராஜ்யங்களை ஜெயித்தது மாத்திரமல்ல, கர்த்தருடைய அன்பை ஜெயித்தார், கர்த்தருடைய இருதயத்தை ஜெயித்தார். கர்த்தரே வாய் திறந்து தாவீது என் இருதயத்திற்கு ஏற்றவன் என்று சொல்லுகிற அளவுக்கு தேவனுடைய அன்பை சம்பாதித்தார். அதுதான் ஜெயம். உலகத்தில் நீங்கள் எவ்வளவோ ஜெயம் கொள்ளலாம், ஐஸ்வர்யத்தை ஜெயம் கொள்ளலாம், நிலங்களை ஜெயம் கொள்ளலாம், மனிதர்களை ஜெயம் கொள்ளலாம். ஆனா இவரு தேவனுடைய மனதை ஜெயம் கொண்டார், தேவனுடைய மனதை ஈர்த்து கொண்டார். காரணம் என்ன தெரியுமா? அவர் தேவனுடைய வார்த்தைகளின் மேல் நம்பிக்கையாயும் அவைகளை எப்பொழுதும் யோசித்து தியானிக்கிறவராகவும் இருந்தார். அதனால்தான் அவர் செய்ததெல்லாம் வாய்த்தது என்று கர்த்தருடைய வேதத்துல நம்ம தெளிவாய் வாசிக்க முடிகிறது. ரெண்டாவது காரியம், கர்த்தருடைய வேதத்தை கொண்டு நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாவது கர்த்தருடைய வார்த்தைகளை வாசிப்பதோடும் தியானிப்பதோடும் அர்த்தம் விளங்கிக் கொள்வதோடும் நின்று விடாமல் நம்ம என்ன வாசிச்சோமோ அதுல என்ன சொல்லி இருக்குதோ அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படியணும். அதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடித்து நடக்கணும். அந்த வாழ்க்கையில அந்த வார்த்தையோடு கூட இணைந்த ஒரு நடை நமக்கு தேவைப்படுகிறது. அதைத்தான் வேதம் சொல்லுது. கர்த்தருடைய வசனத்தை நம்ம கை கொண்டு அதை இணைந்து அதோடு கூட நம்ம நடக்கணும். அப்ப அந்த வசனத்தை நம்ம கடைபிடிக்கணும், கை கொள்ளணும். சங்கீத புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஏழு ஆகிய வசனங்களில் இதை குறித்து ரொம்ப தெளிவா சொல்லுகிறது. கர்த்தாவே, ராக்காலத்தில் உமது நாமத்தை நினைத்து உமது வேதத்தை கை கொள்ளுவேன். கர்த்தாவே, நீர் என் பங்கு. ஐம்பத்தி ஏழாவது வசனத்துல, கர்த்தாவே நீர் என் பங்கு, நான் உமது வசனங்களை கை கொள்ளுவேன் என்றேன். அப்ப சொல்ற பாருங்க, வசனத்தை வாசிக்கிறது மாத்திரமல்ல, அதை கை கொள்ள வேண்டும், அதை வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தணும், வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணணும், அபியாசம் பண்ணணும். இதைத்தான் வேதம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறது. யோவானுடைய சுவிசேஷத்துல பதினாலு இருபத்தி மூணுல இயேசு சொல்லும்போது கூட இதை வலியுறுத்தி சொல்லுகிறதை வாசிக்க முடிகிறது. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால், இயேசுவிடத்தில் ஒருவன் அன்பாயிருக்கிறான் என்பதை எப்படி அறிந்து கொள்வது? ஒருவேளை தேவனுக்கு ஆலயங்களை கட்டுறதுனாலயா, அல்லது தேவனுக்குன்னு போய் நம்ம ஊழியம் செய்கிறதுனாலயா, அல்லது கர்த்தருக்குன்னு காணிக்கை கொடுக்கிறதுனாலயா? ஒருவன் என்னிடத்தில் அன்பாயிருக்கிறான் என்பதை நான் எப்படி அறிந்து கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறான் பார்த்தா, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். இந்த வசனத்துல என்ன போட்டிருக்கோ அதை கடைபிடிப்பான், அதோடு கூட இணைந்து நடப்பான். அதுதான் அவன் அன்பாயிருக்கிறான் என்பதற்கு அடையாளம். கர்த்தர் அதைத்தான் அடையாளம் சொல்றார். ஒருவேளை மனிதர்கள் வேற அடையாளம் வச்சிருக்கலாம். என்ன அடையாளம் வச்சிருக்கலாம்? இவர் சர்ச்சு கட்டினாருங்க, கர்த்தருக்குன்னு நிறைய ஊழியம் செஞ்சாரு, ஏழைகளை நேசித்தார், இன்னும் நிறைய ஊழியங்களுக்கு அள்ளி கொடுத்தார், காணிக்கை கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது முதல்ல கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளணும், அதுக்கு பிறகுதான் இதெல்லாம் செய்யணும். நீங்க கர்த்தருடைய வசனத்தை விட்டு விட்டு இதெல்லாம் செய்தால் அதுல எந்த பிரயோஜனமும் பயனும் இல்லாமல் போய்விடும். அப்ப அடுத்த காரியம், மூணாவது முக்கியமான காரியம் என்ன செய்யணும்னா, கர்த்தருடைய வசனத்தை பிரஸ்தாபம் பண்ணுங்கள். நீங்க உட்கார்ந்தீங்க, ஒரு வசனம் வாங்கினீங்க, அதை தியானிச்சீங்க, கர்த்தர் அதற்கு உள்ளே இருக்கிற மர்மங்களை ரகசியங்களை வெளிப்படுத்தினார். இதை மற்றவர்களுக்கு நீங்க சொல்லுங்க, அதை பகிர்ந்து கொடுங்க. வசனத்துக்குள்ள இவ்வளவு ஆச்சரியமான காரியம் இருக்கிறது, கர்த்தருடைய வேதத்துக்குள்ள இவ்வளவு மறைப்பொருள்கள் இருக்கிறது என்பதை உங்க மட்டும் நீங்க வைத்துக் கொள்ளாமல் அதை பிரஸ்தாபம் பண்ணுங்கள். இதை குறித்து கர்த்தருடைய வேதம் சொல்லும்போது சங்கீத புஸ்தகம் அறுபத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல, ஆண்டவர் வசனம் தந்தார், அதை பிரசித்தப்படுத்துகிறவர்களின் கூட்டம் மிகுதி என்று சொல்லி இருக்குது. அப்ப கர்த்தருடைய வசனத்தை நீங்கள் அறிந்து கொண்ட காரியத்தை பிரசித்தம் பண்ணுங்கள். பிரசித்தம் பண்ணுங்கன்னா எல்லார் நடுவில் கொண்டு வந்து அதை பிரபலப்படுத்துங்க, அதை பரவ செய்யுங்கள் என்பது அதனுடைய பொருள். இதெல்லாம் நம்ம போன முறை சந்தித்து கொண்ட போது தியானித்த காரியங்கள் தான். இன்னைக்கு இதுல வந்து ஒன்னொன்னா நம்ம வந்து நம்முடைய தியானத்துக்கு எடுத்துக்கொள்ள போறோம். இதுல முதல் காரியம் என்னன்னா, கர்த்தருடைய வேதத்தை தியானிப்பது. எப்படி தியானிக்கணும், எந்தெந்த நேரத்துல தியானிக்கணும், கர்த்தருடைய வார்த்தையை எப்படி நம்ம அறிந்து கொள்ளணும், கர்த்தருடைய வேதத்தில் இருக்கிறதுல எதை எதையெல்லாம் நம்முடைய தியானத்திற்கான கருப்பொருளாக எடுத்துக்கொள்ளணும் என்பதை பற்றி நம்ம சில காரியங்களை தியானிக்க போகிறோம். முதல் காரியம் பாருங்க, கர்த்தருடைய வேதத்துல தியானிக்க வேண்டிய காரியங்கள், கர்த்தரிடத்தில் தியானிக்க வேண்டிய காரியங்கள், கர்த்தருடைய மகத்துவம், கர்த்தருடைய கிரியைகள், கர்த்தருடைய மனம், கர்த்தருடைய எண்ணம் போன்றவைகளை நமக்கு வெளிப்படுத்துகிற ஊடகம்தான் வேத புஸ்தகம். இந்த வேதத்தின் வழியாகத்தான் நீங்கள் தேவனை அறிந்து கொள்ள முடியும். வேதத்தின் வழியாகத்தான் தேவனுடைய கிரியைகளை அறிந்து கொள்ள முடியும். வேதத்தின் வழியாகத்தான் தேவனுடைய எண்ணங்களை அறிந்து கொள்ள முடியும். இதுதான் முதல் ஊடகம் ஒரு மனிதனுக்கு. அதுக்கு பிறகு பரிசுத்த ஆவியானவர் வந்து அவர் நம்ம கூட பேசலாம், தரிசனம் கொடுக்கலாம், சத்தத்துல வெளிப்படுத்தலாம், அதெல்லாம் அப்புறம். ஆனா முதல்ல ஆரம்பத்துல மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையில ஒரு ஊடகமாக இருந்து தேவனுடைய வார்த்தைகளை நமக்கு வெளிப்படுத்தவும், கர்த்தருடைய மகத்துவத்தை வெளிப்படுத்தவும், கர்த்தருடைய வல்லமையை வெளிப்படுத்தவும், கர்த்தர் எவ்வளவு பெரியவர் என்பதை நமக்கு காட்டவும் இந்த வேதத்தை தான் கர்த்தர் முதல்ல நமக்கு பயன்படுத்துகிறார். அப்ப இந்த வேதத்தின் வழியாகத்தான் நாம் தேவனுக்கு அடுத்த காரியங்களை விளங்கிக் கொள்ளுகிறோம். இந்த வேதத்தில் இருக்கிறதுல எதை எதையெல்லாம் நம்முடைய தியானத்திற்கு என்று எடுத்துக்கொள்ளணும். இதுல முதல் காரியம் பாருங்க, தேவனுடைய செய்கைகளை தியானியுங்கள்.
மெடிடேட் பண்ணணும்னு நம்ம இருந்துட்டோம். முதல்ல என்ன நம்ம வந்து மெடிடேட் பண்ணணும் அப்படின்னா, மெடிடேட் பண்றதுக்கு, தியானம் பண்றதுக்கு வேதத்தில் சொல்லப்பட்ட முதல் காரியம் கர்த்தருடைய செய்கைகளை தியானியுங்கள். கர்த்தருடைய செய்கைகளை வேதம் நமக்கு தெளிவாய் காட்டுகிறது. வேதத்தினுடைய ஒவ்வொரு பகுதிகளிலும், வேதத்தில் சொல்லப்பட்ட பரிசுத்தவான்களின் அனுபவத்திலும், வேதத்தில் சொல்லப்பட்ட சரித்திரத்திலும், ஆவியானவர் வெளிப்படுத்தின காரியத்திலும் தேவனுடைய செயல்கள் தெளிவாக காட்டப்பட்டிருக்கிறது. ஆபத்திலே கர்த்தர் தாம் நேசிக்கிற ஜனங்களை எப்படி விடுவிக்கிறார் வேதத்தில் இருக்கு. அது அவருடைய செய்கை. தேவன் நேசிக்கிற அவருடைய ஜனங்களுக்கு என்னென்னலாம் நன்மை செய்கிறார், எப்படி அவர்களை பாதுகாக்கிறார் வேதத்தில் இருக்கு. அது மாத்திரம் இல்ல, பூமியை கர்த்தர் எப்படி படைத்தார் வேதத்தில் இருக்கு. தேவனுடைய செயல்பாடுகள், தேவனுடைய கைகளிலே இயற்கையை வைத்து கர்த்தர் என்னென்ன கிரிகளெல்லாம் இன்றைக்கும் செய்து வருகிறார் வேதத்தில் இருக்கு. கர்த்தருடைய நியாய தீர்ப்பின் செயல்கள், அது ஜனங்கள் மேல் ஒரு கோபம் மூழும் பொழுது, பாவம் செய்கிற ஒரு தேசத்தின் மேலே கர்த்தருடைய கோபம் மூழும் பொழுது அவர் எப்படி அதை அணுகுகிறார், அவருடைய செய்கைகள் எப்படி வெளிப்படுகிறது. அப்ப வேதத்துல நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய செய்கைகள், அன்று அவர் செய்தது, நம்முடைய முற்பிதாக்களின் வாழ்க்கையில செய்தது, இவைகளை தியானிக்கும் போது அதற்கு ஒப்பாகவே இன்று உங்களுடைய வாழ்க்கையில என்ன செய்கிறார் என்பதையும் தெளிவாக நாம் அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை, தான் நேசித்த ஜனங்களை வனாந்தரத்திலே மன்னாவை கொடுத்து அவருடைய பிரச்சனை நேரத்துல அவர்களை பாதுகாத்தார். அதற்கு ஒப்பாகவே ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம். எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலையில கர்த்தர் நம்மை கைவிடாமல் நம்முடைய தேவைகளை சந்தித்திருப்பார். அதே மாதிரி அந்த காரியத்தோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அந்த தியானம் முழுமை அடைகிறது. அப்ப எதெல்லாம் நம்ம தியானிக்கணும்? கர்த்தருடைய செய்கைகளை தியானியுங்கள். கர்த்தர் இந்த உலகத்துல என்னென்னலாம் செய்தார், தம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையில என்ன செய்தார், சாத்தானுக்கு முன்பாக அவர் என்னென்ன செய்தார், இதெல்லாவற்றையும் நம்ம தியானிக்கணும். அப்ப கர்த்தருடைய செய்கைகள் என்ன என்ன என்பதை நீங்கள் வேதத்தினூடே வாசித்து கொண்டு வரும்போதே அதை நீங்கள் ஆராய்ந்து அதை குறித்து வைத்து கொண்டு அதை உங்கள் தியானத்திற்கென்று நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அதை கர்த்தர் வெகுவாக விரும்புகிறார். வேதத்தில் அப்படி சொல்லியிருக்கு பாருங்க. யோபுவின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாவது அதிகாரத்துல பதினாலாவது வாக்கியத்தை சொல்றாங்க. யோபுவே, இதற்கு செவி கொடும், நீர் அமர்ந்திருந்து தேவனுடைய ஆச்சரியமான கிரியைகளை தியானித்து பாரும். கர்த்தருடைய கிரியைகள் எல்லாமே ஆச்சரியமானதுதான். வனாந்தரத்துல கர்த்தர் நாற்பது வருஷங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினாரே, ஆச்சரியமான கிரியை தானே. கன்மலையை பிளந்து தண்ணீர் கொடுத்தாரே, ஆச்சரியமான கிருபை தானே.
ஒரு கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்ட எசேக்கியா ராஜாவை கர்த்தர் குணமாக்கினாரே, அது ஆச்சரியமானது தானே. வேதம் முழுவதும் நீங்க பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய கிரியைகள், கர்த்தருடைய செயல்கள் நிறைந்திருக்கிறத பார்க்கலாம். ஒன்று இந்த இயற்கையின் மேல் அவர் செய்த செயல்கள், அப்புறம் தேசங்களின் மேலே அவர் செய்த செய்கைகள், தம்முடைய ஊழியர்களிடத்திலே அவர் செய்த செய்கைகள், தன்னுடைய சத்துருக்களிடத்திலே அவர் செய்த செய்கைகள் எவ்வளவோ இருக்குது. அவைகளை எல்லாம் தரித்திருந்து தியானித்து பாருங்கள் அப்படின்னு கர்த்தருடைய வேதம் சொல்லுது. இதே காரியத்தை, இதே போன்ற ஒரு காரியத்தை சங்கீத புஸ்தகம் நூற்றி நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல தாவீதும் சொல்லுகிறதை பார்க்கிறோம். என்னன்னா, பூர்வ நாட்களை நான் நினைக்கிறேன், உமது செயல்களையெல்லாம் நான் தியானிக்கிறேன், உமது கரத்தின் கிரியைகளை யோசிக்கிறேன். இப்ப தியானத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, கர்த்தருடைய கரத்தின் கிரியைகள், கர்த்தருடைய செயல்கள் வேதத்திலையும் இருக்கு, உங்க சொந்த வாழ்க்கையில இருக்கு. ரெண்டையும் கம்பேர் பண்ணி பாருங்க. கர்த்தர் அங்கே செய்த அதையே வேற ஒரு வடிவத்துல உங்க வாழ்க்கையில செய்திருப்பார். அங்கே வானத்திலிருந்து மன்னா பொழிந்திருக்கும், ஆனா இங்கே உங்க வாழ்க்கையில வேற ஒரு விதத்திலே உங்களுடைய பசியை கர்த்தர் சந்தித்திருப்பார், உங்கள் தேவையை சந்தித்திருப்பார். அப்ப கர்த்தருடைய செய்கைகள் தொடர்ந்து உலக தோற்றம் முதல் இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது, நாளையும் நடக்கும். பூர்வ காலங்கள் முழுவதும் காலங்கள் தோறும் நித்திய நித்தியமாய் நடக்கும். கர்த்தர் சோர்ந்து போய் உட்கார்றதில்லை. அவருடைய கரத்தின் கிரியைகளை நீங்க உட்கார்ந்து யோசிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அதனுடைய தொகை திரளா இருக்கும். அவைகளை தியானிக்கணும். அதுதான் வேதம் சொல்லுது. அதை வேதத்தின் வழியாக தியானிப்பது இன்னும் சிறப்பு. பைபிளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கர்த்தர் அதுல எப்படியெல்லாம் கிரியை செய்திருக்கிறார், அவருடைய செயல்பாடுகள் எப்படியெல்லாம் இருந்திருக்கிறது என்பதை நம்ம தெளிவுபடுத்திக் கொள்ள முடியும். அதை ஒவ்வொன்றா எடுத்து உங்க அனுபவ வாழ்க்கையோட அல்லது நீங்க கேள்விப்பட்டவருடைய வாழ்க்கையில் இருக்கிற அனுபவங்களோட இணைத்து அதை தியானித்து பார்க்கணும். தியானித்து பார்க்கும்போது நம்முடைய இருதயத்துக்குள்ள என்ன நடக்கும் தெரியுமா? கர்த்தர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். கர்த்தருடைய கரத்தின் கிரியைகள் இன்றும் குறுகி போகவில்லை. ஒரு விசுவாசம் நமக்குள்ளே உண்டாகும். அதனால்தான் அவங்க சொல்றாங்க, கர்த்தருடைய செய்கைகளை தியானிக்கும்படி தான் இதெல்லாம் கர்த்தர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். எப்போவோ ஒரு வனாந்தரத்துல எத்தனையோ ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால நடந்த ஒரு காரியத்தை ஏன் கர்த்தர் எழுத்து வடிவமாக எழுதி உங்க கையில கொடுக்கணும்? அவருடைய கரத்தின் கிரியைகளை, செய்கைகளை நீங்கள் தியானிக்க வேண்டும் என்றுதான். இதே தான் வேறு வேறு வடிவத்துல உங்க வாழ்க்கையில நிறைவேறிக்கொண்டே வரும். அதை நம்ம கவனிச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது காரியம் பாருங்க, கர்த்தருடைய சாட்சிகளை தியானித்து பாருங்கள். கர்த்தருடைய செயல்களை தியானிச்சு பார்த்தோம். கர்த்தருடைய சாட்சிகள், கர்த்தருக்கு சாட்சி இடுகிறவைகள் என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்களேன். கர்த்தருக்கு சாட்சி இடுறது என்னென்ன இருக்குது? வா, கர் நீங்க கண்ணை திறந்து பார்க்கிற எல்லாமே கர்த்தருக்கு சாட்சி தான். கர்த்தர் படைத்தார் என்பதற்கு சாட்சி தான். வானத்தை பாருங்க, அதை உண்டாக்கினவருக்கு அது சாட்சி இடுகிறது.
சூரியனை பாருங்க, அதை உண்டாக்கின தேவனுக்கு அது சாட்சி இடுகிறது. நட்சத்திரங்களை பாருங்க, சாட்சி இடுகிறது. ஏன் உங்களை பாருங்களேன், உங்களை கர்த்தர் இத்தனை ஆச்சரியகர விதமாய் உருவாக்கினாரே, அது ஒரு சாட்சி தானே. வேதம் சொல்லுகிறது. இப்படித்தான் உட்கார்ந்து தாவீது தியானித்து கொண்டே இருந்தார். அவர் சொல்லுகிறார், நான் என் தாயின் வயிற்றில் உண்டான நாள் முதல் கொண்டு என் எலும்புகளை கூட உம்முடைய கண்கள் கண்டது. நான் இத்தனை பிரம்மாண்டமாய் உருவாக்கப்பட்டபடியினால் கர்த்தரை நான் துதிக்கிறேன். நானே ஒரு சாட்சி தான். உங்க கை விரல் ஒரு சாட்சி தான். உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கை ஒரு சாட்சி தான். கண் திறந்து பார்க்கிற எல்லாமே கர்த்தருடைய மகத்துவத்துக்கும் உருவாக்கும் அவருடைய கிரியைகளுக்கும் சாட்சியிடுகின்றன. வானத்தின் சாட்சி உண்மையுள்ளதாக இருக்கிறது. சூரியனுடைய சாட்சி, நட்சத்திரங்களின் சாட்சி. தாவீது சொன்னார் பாருங்க, நானே ஒரு சாட்சி தான். என் வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த காரியங்கள் மாத்திரம் இல்லை, என்னை கர்த்தர் படைத்தார், அதே ஒரு சாட்சி தான். நான் இத்தனை பிரம்மாண்டமாய் உருவாக்கப்பட்டபடியினால்ங்கிறார். அவர் அப்பது சொல்லும்போது நமக்கு ஒரு பெருசா தெரியாது. ஒரு மனிதன் ஒரு தலை, ரெண்டு கை, ரெண்டு காலு, ரெண்டு கண்ணு, ஒரு மூக்கு, ரெண்டு காது, ஒரு வாய், இவ்வளவுதானே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா இன்னைக்கு மருத்துவ சாஸ்திரத்துல ஒரு மனிதனுக்குள்ளே இருந்து இயங்குகிற இயக்கத்தை நீங்க பார்த்தீங்கன்னா அதனுடைய காரியங்கள் பிரம்மாண்டமா இருக்கும். நமக்குள்ளே கர்த்தர் வைத்திருக்கிற காரியங்கள், அதை தான் அவர் வந்து யோசிச்சு சொல்றார். கர்த்தருடைய செயல்கள் எத்தனை ஆச்சரியமானவைகள். சூரியனையும் சந்திரனையும் பாருங்களேன், உலக தோற்றம் முதல் இன்று வரைக்கும் அது தன்னுடைய ஓட்டத்திலே நேர்த்தியாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. காலங்கள் சரியா அதே மாதிரி வந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் கர்த்தருடைய செய்கைகள் சாட்சியிடுகிறது. அது இதை உண்டாக்கின தேவனுக்கு சாட்சியிடுகிறது. அது ஒண்ணு. ரெண்டாவது நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தருடைய சாட்சிகள் வேதத்துல நிறைய இருக்கிறாங்க. கர்த்தர் செய்த மகத்துவமான கிரியைகளுக்கு சாட்சிகள். எலியா ஒரு சாட்சி, மோசே ஒரு சாட்சி, எலிஷா ஒரு சாட்சி, ம் நிறைய சாட்சிகள் இருக்கிறது அவங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்தது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ வாழ்க்கையில் நடந்தது ஒரு சாட்சி. தானியேலுடைய வாழ்க்கையில நடந்தது ஒரு சாட்சி. ம் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் எல்லாம் அக்னி சூளையில போடப்பட்ட போது கர்த்தர் ஆச்சரியகர விதமாய் அவர்களை காப்பாற்றினாரே. அந்த நெருப்பு வாசனை கூட அவங்களுடைய வஸ்திரத்தில் இல்லாதபடி கர்த்தர் அவர்களை முழுவதுமாய் பராமரித்தார். சாட்சி இல்லையா? இந்த சாட்சிகள் எல்லாம் தியானிங்க. கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு அவர் செய்கிற சாட்சி, அவர்களை ரட்சிப்பதற்கு பாதுகாப்பதற்கு அவர் செய்த சாட்சிகள் வேதத்துல திரளா இருக்குது. அது மாத்திரம் இல்ல, உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்த சாட்சிகள் எத்தனையோ காரியம் இருக்கும். பூர்வ நாட்கள் முதற்கொண்டு கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில செய்த சாட்சிகளை அப்பப்ப பார்த்துட்டு அப்பப்ப துதிச்சுட்டு மறந்துடக்கூடாது. அதை நினைக்கணும், நினைச்சு நினைச்சு பார்க்கணும். இவ்வளவு பெரிய சாட்சி என்பதை குறித்து நம்ம யோசிக்கணும். அதைத்தான் வேதம் சொல்லுகிறது. அவர் சொல்றாரு, துன்மார்கன் என்னை அழிக்க காத்திருக்கிறார்கள். சங்கீத புஸ்தகம் நூத்தி பத்தொன்பதுல தொண்ணூத்தஞ்சாவது வசனத்துல, துன்மார்க்கர் என்னை அழிக்க காத்திருக்கிறார்கள், நானோ உமது சாட்சிகளை சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்கிறார். அப்ப கர்த்தருடைய சாட்சிகளை சிந்திக்கும் போது நமக்கு ஒரு புதிய பெலன், ஒரு புதிய ஆற்றல், பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு வல்லமை, ஒரு விசுவாசம் நமக்குள்ளே ஊற்றெடுக்க ஆரம்பிக்கிறது. அப்ப மிக முக்கியமான நம்ம என்ன செய்யணும்னா, கர்த்தருடைய செய்கைகளை வாசித்தது வேற, கர்த்தருடைய சாட்சிகள், அவர் செஞ்சாரே சாட்சி, அந்த சாட்சிகளை தியானிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வேதம் விரும்புகிறது. அதே சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் தொண்ணூத்தஞ்சாவது வசனத்துல சொல்லுது, உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியினால். உம்முடைய சாட்சிகளை நான் தியானிக்கிறதுனால கர்த்தர் என்னெல்லாம் செய்தார் என்பதற்கு என்னை சுற்றிலும் எத்தனையோ காரியங்கள் வேதத்தை திறந்து பார்த்தா கர்த்தருடைய வல்லமைக்கு, மகத்துவத்திற்கு, அன்புக்கு, சகிப்புத்தன்மைக்கு, பலத்துக்கு, பராக்கிரமத்துக்கு எல்லாத்துக்கும் நிறைய சாட்சி இருக்குதே. அந்த ஒவ்வொரு சாட்சியை நீங்க எடுங்க. கர்த்தருடைய அன்புக்கு என்னென்னலாம் சாட்சி, சிலுவை ஒரு சாட்சி, அவர் நமக்கு கொடுத்த பரிசுத்த ஆவி ஒரு சாட்சி, எல்லாம் கர்த்தருடைய அன்புக்கு சாட்சி தானே. அப்ப நமக்கு கொடுத்திருக்கிற அவருடைய இரக்கம், கிருபை, இதெல்லாம் அவருடைய அன்புக்கு சாட்சி. அன்பு இருக்கிறதுனால தான் வேதமே கர்த்தருடைய அன்பிற்கு ஒரு சாட்சி. அவருடைய வல்லமைக்கு என்னென்ன சாட்சி பாருங்க. அவர் சத்துருக்களை எப்படி ஜெயித்தார், சத்துருக்களை எப்படி அழித்தார், வல்லமைக்கு சாட்சி. அவருடைய ஞானத்துக்கு சாட்சி பாருங்க. பூமி முழுவதும் அண்ட சராசரங்கள் முழுவதும் சிஸ்டமேட்டிக்கா உருவாக்கப்பட்டிருக்கும், அது ஒரு சாட்சி. அப்ப கர்த்தருடைய காரியங்கள்ல அவருடைய சுபாவங்கள், அவருடைய வல்லமை, ஆற்றல் எல்லாத்தையும் வச்சு அதற்கெல்லாம் சாட்சியை நீங்க வேதத்துல தேடுங்க. அந்த காரியங்களை உங்கள் தியானத்துக்குள்ளே கொண்டு வாங்க. இதைத்தான் கர்த்தருடைய வேதம் விரும்புகிறது நம்மிடத்துல. அப்படி நம்ம செய்யும்போது ஒவ்வொரு அவருடைய சாட்சிகளை தியானிக்கும் போது என்ன நடக்குதான், எனக்கு கற்றுக் கொடுத்த, எனக்கு ஆசான்களாய் இருந்தவர்களை விட நான் அதிக ஞானமுள்ளவனாய் இருக்கிறேன். அது ஒரு மனிதனை ஞானமுள்ளவனாக மாற்றுகிறது. அப்ப ஒரு தியானத்துல உட்கார்ந்தோம்னா சும்மா அப்படியே உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு இருக்கிறது இல்லை. பாருங்க, பல்வேறு வெவ்வேறு விதமான மத நம்பிக்கை உள்ளவர்கள் கூட தியானத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. சில இடங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு அப்படியே உட்கார்ந்து அப்படியே கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி நாங்கள் தியானத்துல இருக்கோம்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு தியானிப்பதற்கு வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்களும் நானும் தியானிப்பதற்கு நிறைய விஷயங்களை கர்த்தர் நமக்கென்று கொடுத்திருக்கிறார். அதுல நம்ம முக்கியமா தியானிக்க வேண்டியது நம்முடைய ஆவிக்குரிய பலத்தையும் வல்லமையும் விசுவாசத்தையும் பெருகத்தக்கதாக நாம் தியானிக்க வேண்டிய காரியங்களை ஒரு பெரிய பட்டியலே போட்டு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்ப நம்ம தியானம் சொல்லி போய் உட்கார்ந்தா இதுல ஏதாவது ஒன்றை நம்ம எடுத்து தியானிக்க முடியும். அப்ப பார்க்கிறோம், முதல்ல கர்த்தருடைய கரத்தின் கிரியைகளை தியானியுங்கள். எவ்வளோ இருக்கு பாருங்க, அதெல்லாம் தியானிங்க. கர்த்தர் செய்த சாட்சிகளை தியானியுங்கள். அப்ப ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சாட்சி இருக்கு. கர்த்தருக்கு என்னென்ன காரியங்களுக்கு பாருங்க, வல்லமை இருக்குது, ஞானம் இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, அவருக்கு அன்பு இருக்கிறது, கிருபை இருக்கிறது, இதெல்லாத்தையும் பார்க்கிறோம். அவருக்கு நீதி இருக்கிறது. இது ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு சாட்சி இருக்கிறது வேதத்துல. அந்த சாட்சிகளை நீங்கள் இணைத்து நீங்கள் தியானம் செய்யுங்கள் என்று கர்த்தருடைய வேதம் எதிர்பார்க்கிறது. சரி, இன்னைக்கு நமக்கு அதிக நேரம் ஆகிவிட்டதுனால நம்ம அடுத்து இன்னும் ஒரு நிகழ்ச்சியில இதை குறித்த மேலதிகமான விவரங்களை ஆழமாய் தியானிக்கலாம். கர்த்தர் அதுவரை உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.
கர்த்தருடைய கிரியைகளையும் அவருடைய சாட்சிகளையும் எப்படி நாம் தியானிக்க வேண்டும் என்று நாம் அறிந்து கொண்டோம். தொடர்ந்து வேதத்தை வாசித்து அதன் ஆசீர்வாதத்தையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த நிகழ்ச்சி பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு எழுத மறவாதிருங்கள். உங்கள் குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். தீர்க்கதரிசி வின்சென்ட் செல்வகுமார் ஐயா அவர்களுடைய மற்றொரு முக்கிய செய்தியோடு அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடத்திலிருந்து விடை பெறுவது உங்கள் சகோதரி உஷா.